லைட்டாக இப்படி திருப்பு. ம் அப்படியே வச்சிரு. அது அது பிசாருக்கு வீடியோ போடும்போது கட் பண்ணி போட்டுக்கலாம். நமஸ்காரம். நான் இப்போ சொல்ல போகிறது வந்து சம்யுக்தா ஹஸ்தா, அதாவது பரதநாட்டியத்தில் ரெண்டு கையில் வந்து முத்ராஸ் இருக்குது. அது எப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அஞ்சலி, கப்போத்தம், கற்கடம், ஸ்வஸ்திகம், டோலா, புஷ்பகுடம், உத்சங்கம், சிவலிங்கம், கடகாவர்த்தனம், கத்தரி ஸ்வஸ்திகம், சகடம், சங்கு, சக்கரம், சம்பகுடம், பாசம், கீலகம், மத்ஸ்யம், கூர்மம், வாராகி, கருடன், நாகபந்தம், கட்வா, பேரண்டம், அவகிதம். நன்றி.